Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். முத்து ரொம்ப பயங்கர கோபத்தில் வராங்க. முத்து கிட்ட வந்து, மீனா என்னாச்சுங்க, எதுக்காக நீங்கள் இவ்வளோ கோபத்தில் இருக்கீங்கன்றாங்க. உன் தங்கச்சி என்ன நினைச்சிட்டு இருக்கா, போய் போய் அந்த போலீஸ்காரன் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தி பேசிட்டான், அதை என்னால் ஏற்றுக்கவே முடியலன்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? சீதா உங்களை அசிங்கப்படுத்தினாலா? இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் வேற ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் கரெக்டாக தான் பேசிட்டு இருக்கேன், அந்த அருண் கூட நின்று இவ பேசிட்டு இருந்தா, எதுக்காக நீ அவங்க கூட பேசுறேன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதுக்கு நீங்க எதுக்காக மாமா அவர்கிட்ட இப்படி எல்லாம் பேசுறீங்க, இது ரொம்பவே தப்பு, தயவு செஞ்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்றா. நான் எதுக்காக அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவன்லாம் ஒரு ஆளா, அவன்கிட்ட நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க, என்ன மீனா இது, யார் எடுத்தாலும் தப்பு பண்ணியிருப்பீங்க தப்பு பண்ணியிருப்பீங்க, என்னை பார்த்தா எப்படி தெரியுது, முன்ன பின்ன எதையும் யோசிக்காம என் இஷ்டத்துக்கு நான் என்னன்னாலும் பண்ற மாதிரி தெரியுதா, இப்படி எல்லாம் பேசுறது ரொம்பவே தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு மீனா மேலேயும் முத்து கோவப்பட்டு அங்கிருந்து போறாங்க. இப்ப மீனா உடனே சீதாவுக்கு கால் பண்றாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க சீதா, வேலைக்கு போனா நீ பெரிய மனுஷி ஆயிட்ட நினைப்பா, உன் மாமா கிட்ட எப்படி பேசியிருக்க நீ சொல்லிட்டு இப்ப மீனா வந்து சீதா கிட்ட பயங்கர கோவப்படுறாங்க. இப்ப சீதா உண்மையை சொன்னா தப்பு முத்து மேல இருக்குமா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.